Hello viewers, welcome to our channel. பொதுவாகவே நாம நகைச்சீட்டுனாலே 11 மாதம் இல்லை வந்து 12 மாதம் பார்த்துருப்போம். ஆனால் 6 மாதத்தில் நமக்கு பிடிச்ச நகைகளை வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நகை சேமிப்பு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன கடை, அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நகை கடை பேர் மாயவரம் ARC Kamatchi jewellers. இந்த நகை கடை டி நகரில் GN Chetty ரோட்ல இருக்கு. டி நகர் ஸ்டாப்பிங்ல இறங்கி கொஞ்சம் தூரம் போனால் கல்யாண் ஜுவல்லர்ஸ் வரும். அதுக்கு அடுத்த ஸ்ட்ரீட்ல போனீங்கன்னா நேரா அந்த ஷாப்பை உங்களால பார்க்க முடியும். இந்த ஷாப்பை பத்தி சொல்லணும்னா மாயவரத்துல 140 வருஷமா 6 ஜெனரேஷனா இந்த கடையை நடத்திட்டு வராங்க. இவங்க பெரிய ஸ்கூல், காலேஜஸ், நகை கடை நிறைய இருக்கிறதால கண்டிப்பா நம்பலாம். நம்ம இந்த கடை ஸ்டார்ட் பண்ணி 4 இயர்ஸ் ஆச்சு. சரி, அதை பத்தி தெரிஞ்சுக்கலான்றதுக்கு தான் ஷாப்பை போய் விசிட் பண்ணோம். ஷாப் பார்த்தீங்கன்னா மீடியமாக தான் இருந்தது. ஆனால் உள்ள நமக்கு நல்லா ரிசீவ் பண்ணாங்க. கலெக்ஷன்ஸ்லாம் நமக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. நெக்லஸ்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
இவங்க கிட்ட முகப்பு வச்ச தாலி கலெக்ஷன்ஸாக இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பார்க்கறதுக்கு டிசைன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை தவிர normal bangle collections, antique bangles கூட இருக்குது. ஆன்டிக் ஜுவல்லரி பொறுத்த வரைக்கும் வெளியில் நம்ம பார்த்தோம்னா வேஸ்டேஜ் அதுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இங்கே ஸ்கீம் மூலமாக வாங்குறதால நமக்கு 100% வேஸ்டேஜ் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம்.
அதை தவிர அங்கே கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தோம். அது என்னென்ன ஸ்கீமுக்கு என்னென்ன கிஃப்ட் அப்படின்றத ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னா ஆர்டர் கொடுத்த பிறகு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. வந்தால் கண்டிப்பாக சொல்கிறோம். இப்போ வாங்க ஸ்கீம் பற்றின டீட்டெயில்ஸ் கிட்ட போகலாம்.
இல்லை 2 சீட்டு இருக்குது. ஒன்று வந்து 6 மாத சீட்டு, இன்னொன்று 12 மாத சீட்டு. இப்போ 6 மாத சீட்டை பற்றி பார்க்கலாம். 5000 10,000 இருக்குது. இந்த 5000 10,000 நாம் கட்டும்போது கிராம் பேஸ்டாக சேவ் ஆகும். 6 மாதம் முடிவில் நமக்கு நல்ல நகையாக வாங்கிக்கலாம். அதுவும் 100% வேஸ்டேஜ் இல்லாமல் வெறும் GST மட்டும் நாம் கட்டணும். இல்லை ஒருத்தர் ஒரு சீட்டு தான் சேர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஒருத்தர் 5 சீட்டு வரைக்கும் கட்டலாம். 5 சீட்டு கட்டும்போது 6 மாதத்துக்கு நம்ம நல்ல நகையாக வாங்க முடியும். அதுவும் நமக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா அதை அப்படியே வச்சுட்டு இன்னொரு 6 மாத சீட்டு நம்ம கட்டும்போது ஒரு வருஷம் முடிவில் நமக்கு பிடிச்ச பெரிய நகையாகவே நாம் வாங்கிக்கலாம். இல்லை நகையெல்லாம் வேண்டாம், காயினாவே வாங்கிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு 5000 ரூபாய்க்கு 2000 ரூபாய் போனஸும் 10,000 ரூபாய்க்கு 4000 ரூபாய் போனஸும் தராங்க. 6 மாதம் முடிவில் மொத்தமாக சேர்த்து நாம காயினாவே வாங்கிக்கலாம். அடுத்து 12 மாத சீட்டு பற்றி பார்க்க போகிறோம். இதில் 500, 1000, 2000 ரூபாய் இருக்கு. 12 மாதம் நம்ம கட்டும் பொழுது ஒரு மாதம் போனஸ் அவங்க தராங்க. இதில் நாம கட்டுற அமௌண்ட் பேஸ்டாக தான் நமக்கு சேவ் ஆகும். அது தவிர வேஸ்டேஜ் வந்து நாம தான் கட்டுற மாதிரி இருக்கும், ஜிஎஸ்டியும் சேர்த்து. இல்லை எனக்கு போனஸ்லாம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க 100% வேஸ்டேஜ் தான் நாம வாங்கிக்கலாம். ஜிஎஸ்டி மட்டும் கட்டினா போதும். அங்கே இருக்கிற டிசைன் நமக்கு பிடிக்கலன்னா நமக்கு பிடிச்ச டிசைனை நாம ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சோம்னா அவங்க அதை கஸ்டமைஸ் பண்ணி 1 மந்த்துக்குள்ள கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. இப்போ 6 மாதத்துல நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னா 5வது மாதமே அவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவங்க நல்ல நகையை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது போல் நீங்கள் 6 மாதம் 12 மாதம் முடிஞ்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் 15 நாளைக்கு அப்புறம் தான் உங்களால் நகையை வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் பேமெண்ட்டும் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் நீங்கள் போகும்போது ஷோரூமை பார்த்துட்டு நீங்கள் நகை சீட்டுக்கு அந்த கார்டு வாங்கிடுங்க. அடுத்தடுத்த மாதம் நீங்கள் ஆன்லைன்லேயே வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஜிபே பண்ணி ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா அவங்க உங்கள் கணக்கில் வரவு வச்சுப்பாங்க. இந்த நகை கடையோட அட்ரஸ், ஃபோன் நம்பர்லாம் நாங்கள் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறோம். நோட் பண்ணிட்டு என்ன டவுட்ஸ்னாலும் கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.